Hey guys, welcome back to HEARTY RKJAS. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நான் சொல்ல வரக்கூடிய விஷயம் பெரும்பாலும் பேர் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்க.
Back to bachelor life.
அது என்ன அப்படின்னா பேச்சுலர் டேஸ். வேலை நிமித்தமாகவோ இல்லை படிப்பு நிமித்தமாகவோ வெளியூர் வெளியூருக்கு போயிட்டு தங்கி அங்கேருந்து வந்து ஸ்கூல் காலேஜுக்கும் ஆஃபீஸ்க்கும் போயிருப்பீங்க. கடையில் சாப்பிட்டு வயிற்றுக்கு சேராத திரும்ப பார்த்தீங்கன்னா நம்ம வீட்லயே செஞ்சு சாப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் எல்லாருக்கும் அமைஞ்சிருக்கும். அப்படி போயிருக்கிறப்போ நம்மளே சமைச்சு சாப்பிட்ருப்போம். ஓகேவா? அந்த பேச்சுலர் லைஃப் வந்து கலர்ஃபுல் லைஃபாக இருக்கும். அம்மா பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்காங்க, ஒய்ஃபும் குழந்தையும் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா வீட்டுக்கு போயிருக்காங்க, ஐ மீன் தாத்தா வீட்டுக்கு போயிருக்காங்க. இந்த டைம்ல ரொம்ப நாள் ஆச்சு, டச் விட்டு போச்சு, திரும்ப குக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு முடிவு எடுத்திருக்கேன். இன்னைக்கு நான் செய்ய போறது பருப்பு சாம்பார். ஏன்னா பருப்பு சாம்பார்லாம் ஒரு விஷயம் அப்படின்னு நினைக்கலாம். பட் ஆனால் பேச்சுலர் ஸ்டைல் நான் செய்யறது எப்படி இருக்கு அப்படிங்கிறத நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. சிம்பிளாக தான் இருக்கும். குக்கரில் வச்சு டக்குன்னு வந்துட்டு ரெடி பண்ணிடுவேன். சமைக்கிறதுல இருக்கிறதுல கஷ்டமான விஷயம் என்ன தெரியுங்களா? அந்த வெஜிடபிள்ஸை ப்ரிப்பேர் பண்ணுறது தான். சமையல் கூட பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷத்தில் முடிச்சிடும். பட் ஆனால் வெஜிடபிள்ஸை கட் பண்ணுறது தான் பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே கஷ்டமான வேலை. இது பெரும்பாலும் பேர் சொல்லியிருக்க மாட்டாங்க. இன்னைக்கு நம்ம பருப்பு சாம்பாரை செஞ்சுட்டு அதை சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. என்னுடைய விஷயம் என்ன அப்படின்னா, நீங்களும் இந்த சாம்பாரை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ ஆக்சுவலாக நான் செய்யறது ஒரு ஆளுக்கான அளவு. இந்த பருப்பு சாம்பார் செய்ய தேவையான பொருட்கள் என்ன அப்படிங்கிறத டக்குன்னு பார்த்துட்டு வந்துடலாம். என்னோட டிஷ்ல எப்பயுமே பிரதானமாக தக்காளி வெங்காயம் வச்சிருப்பேன். எனக்கு இது இல்லாத சாம்பாரே ஃபுல்ஃபில் ஆகாது. ஸோ கேரட், பீன்ஸ் ரெண்டு ரெண்டு உருளைக்கிழங்கு, அப்புறம் கொஞ்சமாக பருப்பு எடுத்திருக்கேன். இதில் வந்து கொத்தமல்லி இருக்குது, பெருங்காயத்தூள், மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள், காஷ்மீரி சில்லி தூள் கலருக்காக, கடுகு உளுத்தம் பருப்பு, மஞ்சள், அண்ட் இது குழம்பு மிளகாய் தூள். நான் இன்னைக்கு குக்கரில் தான் செய்ய போகிறேன். இது எப்படி செய்யறதுங்கிறத அடுத்த ஸ்டெப் பை ஸ்டெப் பார்க்கலாம் வாங்க. சமைக்கிறதுலேயே இருக்கிறதுலேயே மேஜரான ஒர்க் முடிஞ்சாச்சு. வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. ஆக்சுவலாக நம்ம யூடியூப் சேனல் பார்த்தீங்கன்னா டெடிகேட்டட் டு கார்டனிங் சேனல். மற்ற எல்லா தலைப்புகளும் வந்துட்டு அடிஷ்னல் கண்டென்ட்டாக தான் வச்சிருக்கோம். என்டையர் ஃபேமிலியுமே சேர்த்து ஒரு யூடியூப் சேனலில் ரன் பண்ணிட்டு இருக்கோம். ஓகேவா? இந்த கிச்சன் வேஸ்ட் கம்போஸ்ட் பண்ணுறது எப்படி அப்படிங்கிற வீடியோ நம்ம யூடியூப் சேனலில் இருக்கு, மறக்காம பாருங்க. குக்கரை அடுப்பில் வச்சுட்டு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் ஒரு ஆளுக்கு அப்படிங்கிறதுனால கொஞ்சமாக மட்டும் போட்டிருக்கேன். இதை ஆட் பண்ணிட்டு ஒரு டம்ளர் வாட்டர், ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றினா சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த அளவுக்கு இந்த பருப்பு கொதிச்சு வர்றப்போ அது பார்த்தீங்கன்னா சில டைம் விசிலில் வெளியே வரும். அதனால் லைட்டாக ஒரு டூ ட்ராப்ஸ் மட்டும் ஆயில் விட்டுட்டு டர்மரிக் பவுடர் கொஞ்சமாக ஓகேவா ஆட் பண்ணிக்கணும். ஸோ இப்போ வந்து இது கொதி வர ஸ்டார்ட் பண்ணிருச்சு. நம்ம குக்கர் போட்டுடலாம். சவுண்ட் வர ஸ்டார்ட் பண்ணிருச்சு. உங்களுக்கு கேட்குதான்னு தெரியல. நாம் எப்பயுமே மல்டி டாஸ்கிங் தான் பண்ணுவோம். இந்த சைட் பார்த்தீங்கன்னா நமக்கு குக்கரில் போயிட்டு இருக்கிற அதே டைம் இந்த அடுப்பில் என்ன பண்ணுவோம் அப்படின்னா கொஞ்சமாக ஆயில் ஊற்றி ஆனியனையும் தக்காளியும் அதில் ஃப்ரை பண்ணிப்போம். ஸோ இதில் வந்துட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்குவோம். விசில் வந்துருச்சு. மூணு இல்லாத நாலு விசில் விடலாம். சாம்பாருக்கு பெருங்காயம் போட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
ஆனியன் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஆனியன் ஸ்லைஸ் பண்ணி வச்சதை ஆட் பண்ணிக்கலாம் அதில். ஓகே, டூ விசில் வந்துருச்சு. இன்னும் ஒரு விசில் வரணும், வெயிட் பண்ணுவோம். ஸோ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சிருந்தேன். நாலு விசில் வந்துருச்சு. பருப்பு வந்துருக்குன்னு நினைக்கிறேன். ஆனியன் கொஞ்சம் டிரான்ஸ்பரண்டாக வந்ததும் ஒரே ஒரு டொமேட்டோ வச்சிருப்போம். ஓகேவா? அந்த டொமேட்டோவை அதில் ஆட் பண்ணிக்கலாம். கரெக்டாக ஃபைவ் மினிட்ஸில் வெங்காயம் தக்காளி வதங்கிடுச்சுங்க. ஓகே, அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. ஓகே, சின்ன கரண்டியை வச்சு அப்படியே இப்படி கலக்கிட்டே இருந்தோம்னா அந்த பருப்பு வந்துட்டு ஃபுல்லாக தண்ணியில் கரைஞ்சிருமா. இப்போ கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பாதி பருப்பு வந்து மஞ்சிருச்சு, பாதி பருப்பு பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்கு. இதுதான் ரைட் கன்சிஸ்டன்சி. இப்போ வெஜிடபிள் வந்து கம்ப்ளீட்டாக ப்ரோட்டீன் இருக்குங்க அதில். அதை விடுத்து விட்டமின்ஸுக்கு கேரட்டு, பொட்டேட்டோ, அதுக்கப்புறம் பீன்ஸ், இது எல்லாத்தையும் வந்துட்டு இப்போ குக்கரில் ஆட் பண்ணிக்குவோம். ஓகே, ரெண்டு டம்ளர் த தண்ணி விட்டாச்சு. அளவு வந்துட்டு எவ்வளோ ஊற்றணும்னு நமக்கு தெரியல அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ் அதில் முழுகி இருக்கணும். அவ்வளோதாங்க வந்துட்டு சிம்பிள் ட்ரிக்ஸ். ஓகே, இப்போ தண்ணி பாயில் ஆக ஸ்டார்ட் பண்ணிருச்சு. கொஞ்சம் சுடு பார்த்து. ஓகே, இந்த டைம் விசில் போட்டுடலாம். ஒரு டூ டு த்ரீ விசில்ஸ் விட்டோம்னா வெஜிடபிள்ஸ் பாயில் பாயில் ஆகிடும். மூணு விசில் வந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ண. ஓகே, இதில் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஆனியனையும் டொமேட்டோவையும் நல்லா ஃப்ரை பண்ணி வச்சிருக்கோம். நேரத்தை கொஞ்சம் குறைக்கணுங்கிறதுக்கு தான் அப்படி பண்ணிட்டு இருக்கேங்க, வேற ஒன்றும் இல்லை. ஆக்சுவலாக சாம்பார் பொடி ஆட் பண்ணணும், அது எங்கே இருக்குன்னு தெரியல. இது வந்து குழம்பு மிளகாய் தூள், அது வந்துட்டு ஒரு ஹாஃப் டீ டீஸ்பூன் போட்டிருக்கேன். இது காஷ்மீரி சில்லி மிளகாய், அதுவும் வந்துட்டு ஒரு ஹாஃப் டீஸ்பூன் போட்டிருக்கேன். சாம்பாருக்கு ரொம்ப முக்கியமானதுன்னு பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி தூளுங்க. இதுதான் வந்து டேஸ்ட் கொடுக்குங்க கொத்தமல்லி. ஸோ இது வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேன். மிளகாத்தூள், ஓகே, குழம்பு மிளகாத்தூள் ஏற்கனவே போட்டிருக்கோம், இருந்தாலும் மிளகாத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கிறேன். உப்பு வந்துட்டு கரெக்டாக நான் ஒரு ஸ்பூன் போடுவேன். ஸோ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போட்டாச்சு. ஆட் பண்ணிட்டு இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்குவோம். ஓகே, இப்போ வெங்காய தக்காளி போட்டு மசாலா போட்டு நல்லா வந்துட்டு லைட்டாக ஆயிலே ஃப்ரை பண்ணுவோம். ஓகே, ஆனியன் டொமேட்டோ நல்லா வந்துட்டு ஆயிலாக ஃப்ரை ஆயிடுச்சு. பருப்பு, அதுக்கப்புறம் அந்த நம்ம என்னென்ன வந்து வெஜிடபிள்ஸ் போட்டோமோ அது அத்தனையும் ரெடியாக இருக்குது. அப்படியே அதில் ஊற்றி சிம்பிள் ஒர்க். லைட்டாக ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் மட்டும் கொதிச்சதுன்னா போதும். ஃபைவ் மினிட்ஸ் கொதிச்சதுனாவே சாம்பார் ரெடி. இந்த இந்த ஸ்டேஜ்லேயே வந்துட்டு உப்பு காரம் இருக்காங்கிறத நம்ம செக் பண்ணிக்கலாம். ம் ம் சுருக்குன்னு காரம், சுருக்குன்னு உப்பு, நறுக்குன்னு இருக்கு எல்லாமே. சாம்பார் ஆல்மோஸ்ட் ரெடி. இந்த டைம்ல ஒரு விஷயத்தை மறந்துட்டேன், முருங்கைக்காயை மறந்துட்டேன். அதை மட்டும் போட்டுருவோம். கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்குவோம். வச்சு போட்டுருவோம். முருங்கைக்காவுக்கு எவ்வளோ விசில் வேணும்னு எனக்கு மறந்துருச்சு. டூ டூ த்ரீன்னு நினைக்கிறேன். முருங்கைக்காய்ஸ் மட்டும் எடுத்து அப்படியே இதில் போட்டுருவோம். முருங்கைக்காய்ஸ் நல்லா வெந்து வந்திருக்கு.
கொஞ்சம் சாம்பார் கொஞ்சம் தண்ணி மாதிரி தான் இருக்கும், தப்பு இல்லை. லைட்டாக கொதிச்சதுக்கப்புறம் பருப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் சாம்பார் கெட்டியாயிடும். நல்லா கொதிக்கட்டும். ஓகேங்க, இப்போ வந்துட்டு கடைசியாக கொரியாண்டர் லீவ்ஸ் கொஞ்சமாக போட்டு சாம்பாரை இறக்கிடலாம். ஹெல்தி சாம்பார் ரெடி. ஆனியன் ஊத்தாப்பம் செய்ய போகிறேன். அதுக்காக பார்த்தீங்கன்னா ஆனியனை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணுவோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ரவுண்டாக ஸ்லைஸ் ஸ்லைஸாக நமக்கு வந்து ஆனியன் விழுந்திருக்கு. காய்ஸ், ஒரு சின்ன டிப்ஸ் என்ன அப்படின்னா, மாவு குண்டால எப்பயுமே இந்த உளுந்து மேலே இருக்கும், அரிசி கீழே போயிருக்கும். ஸோ பிஃபோர் எப்போ வந்துட்டு நம்ம தோசை ஊற்றுறதுனாலும் நல்லா கலக்கிக்கணும். அப்போ தான் வந்து சாஃப்டாக வரும் தோசை. ஏ ஓரளவுக்கு கல் காஞ்சிருச்சு, இன்னமும் நல்லா காயட்டும். கரண்டி மாவு எடுத்து ரவுண்ட் ரவுண்டாக இருக்கக்கூடிய ஆனியனை டக்குன்னு அடுக்கிடுவோம். ஆயிலை எடுத்து நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். எடுத்து வந்துட்டு ஓகே, ரவுண்ட் ரவுண்டாக அந்த ஆனியன்லாம் நல்லா வெந்திருக்கு. ரெடி. ஹே காய்ஸ், பல பேர் பார்த்தீங்கன்னா டைனிங் டேபிளில் சாப்பிடுவாங்க. டைனிங் டேபிளில் சாப்பிட்றத ப்ரைடுன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. பட் ஆனால் நமக்கெல்லாம் எப்படின்னா குழந்தையிலேருந்தே கீழே உட்காந்து சாப்பிட்றதாங்க ரொம்ப பிடிக்கும். நம்ம செஞ்ச சாம்பார் எப்படி இருக்குங்கிறத சாப்பிட்டு பார்ப்போம். பாருங்களேன், நல்லா கலர்ஃபுல்லான ஒரு ஹெல்த்தியான சாம்பார், வெஜிடபிள் சாம்பார் சாப்பிட்டு பார்த்துருவோமா? பார்த்தீங்கன்னா ஆனியன் ஊத்தாப்பம், இதுக்குள்ளே அப்படியே அந்த உருளைக்கிழங்கை ஸ்டஃப் பண்ணி சாம்பார் கொதிக்குதுங்க. சுட சுட அடுப்புல இருந்து எடுத்திருக்கோம். பக்காவான ஒரு சாம்பார். ரொம்ப நாளைக்கு அப்புறம் நானே சமைச்சு சாப்பிட்றது சூப்பராக இருக்குது. இந்த டைமில் நான் கொடுக்கக்கூடிய ஒரு சின்ன மெசேஜ் என்ன அப்படின்னா, சமைக்கிறதெல்லாம் லேடிஸ் வேலை, அதெல்லாம் வந்து இந்த லேடிஸ் வேலை அப்படின்னு சொல்லிட்டு இந்த காலத்தில் சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க. மோட்டர் போடுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா லேடிஸ் வேலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பட் ஆனால் இப்போ கரண்ட் ஜென்ரேஷனில் இது அவங்களோட டாஸ்க் அவங்களோட டாஸ்க் அப்படின்னு சொல்லி நம்ம பிரிக்க முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, ஜென்ட்ஸ் வந்து சம் சம்பாதிச்சுட்டு இருந்தாங்க, அவங்க வந்து ஏர்ன் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. இப்போ வந்து லேடிஸ் ஏர்ன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்போ என்ன பண்ணணும்னா அவங்களோட ஒர்க்கை நம்ம ஷேர் பண்ணிக்கணும் பாதியாக. பேச்சுலர் பசங்க யார் இருந்தாலும் இதை தெரிஞ்சுக்கோங்க. நீங்களும் கொஞ்சம் சமைச்சு பழகுங்க. உங்களுடைய வருங்கால பார்ட்னர், ஓகேவா, அவங்க பார்ட்னராக இருந்தாலும் அவங்களும் ஒரு அம்மா தான். அவங்களுக்கு நீங்கள் வந்து இது ஒரு சின்ன ஹெல்ப்பாக இருக்கும். உங்கள் அம்மாக்கே கூட நீங்கள் ஹெல்ப் பண்ணலாம், ஓகேவா. கடையில் போய் சாப்பிட்லாம் இல்லைன்னு சொல்லலை. பட் ஆனால் உங்கள் அம்மாவுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு சின்ன இது என்ன அப்படின்னா, இந்த மாதிரி சமையலை வந்து நீங்கள் கொஞ்சம் செஞ்சு கொடுங்க ஒரு நாளைக்கு. வீட்டு வேலைகளில் கொஞ்சம் வந்து பொறுப்பெடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அடுத்த பேச்சுலர் சமையலில் என்ன செய்யலாம் அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்படி ஒரு சேனல் இருக்குது அப்படிங்கிறத உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Until then, it's bye from Rajaram. Thank you.